நம்ம எல்லாருக்குமே காலேஜ் லைஃப் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. வாழ்க்கை பாதை நம்மளை எங்கே கூட்டு போனாலும் எப்படி வச்சுருந்தாலும் அந்த memories நம்ம கூட கடைசி வரைக்கும் இருக்கும். அந்த காலேஜ் லைஃப்பை மறுபடியும் ஒரு நாள் 25 வருஷம் கழித்து ரீலீவ் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா வாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். 25 வருஷம் கழித்து உங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்றத நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க, ஃபேமிலியோடு வாங்க. நம்மளோட பழைய நினைவுகள், பழைய சேட்டைகள், அரட்டைகள் எல்லாத்தையும் திரும்ப நம்ம நினைவுக்கு கொண்டு வருவோம். கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம். இதை ஆர்கனைஸ் பண்ணுற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.
Hello uncles and aunties, நான் மிஷல் பேசுகிறேன். அப்புறம் என் தங்கச்சி பொம்மி. நாங்கள் ஜூலை 5 திருச்சிக்கு வரோம். நீங்களும் எங்களை பார்க்க வரீங்களா? நம்ம என்ஜாய் பண்ணலாம்.
வணக்கம் மக்களே, எப்படி எல்லாரும் இருக்கீங்க? ஸோ மறக்காமல் பொண்டாட்டி பிள்ளை குட்டிலாம் தூக்கி போட்டு வாங்க. We will relive the moment what we had during our college days, and we will go and see our sweet college, our correct city. So don't miss this once in a lifetime golden opportunity. See you all soon there. Bye.
நண்பர்களே வணக்கம், எப்படி இருக்கீங்க? நம்ம காலேஜ் முடிஞ்சு 25 வருஷம் ஆச்சு, நம்ப முடியுதா? இத்தனை வருஷம் ஆனாலும் எனக்கு அந்த காலேஜ் memories அப்படியே இருக்குது. உங்களுக்கு எப்படி? வாங்க நம்ம ரீயூனியனில் பேசலாம். Let's celebrate our memories and our friendship.
Hi மச்சீஸ், last 25 இயர்ஸாக நம்ம எல்லாருமே ஒய்ஃபு கிட்ஸ் அப்படின்னு ஓடிட்டே இருக்கோம். பட் லைஃப்பில் நமக்கு ஒரு சின்ன பாஸ் தேவை. ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸை ரீகால் பண்ணுறதுக்கு heart to heart, miles apart, our relationship will never apart. Please join us on July 5th at Ramya's Hotel, Trichy.
Hi மச்சீஸ், ராஜேஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட 25th ரீயூனியனுக்கு எல்லாரும் வாங்க, நம்ம மீட் பண்ணுவோம். நம்ம அடிச்ச கூத்து எல்லாத்தையும் ஜாலியாக பேசி சிரிச்சு என்ஜாய் பண்ணுவோம். I'm looking forward, see you all soon.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope you all are doing good. நம்மளோட 25th silver jubilee celebration coming July 5th வருது. எல்லாரும் உங்கள் ஃபேமிலியோட வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். I am very eager to see you all. Make this function even more grand success and memorable one.
பசங்கள்லாம் சேர்ந்து அமேசிங்காக ஒரு 25th reunion year plan பண்ணியிருக்காங்க திருச்சியில். ப்ளீஸ் இந்த டேட்ஸை புக் மார்க் பண்ணிக்கோங்க. ஜூலை 5th 6th weekend நம்ம திருச்சியில் கண்டிப்பாக வாங்க மக்களே. Let's relive those great college day moments.
Hi all, எப்படி இருக்கீங்க? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த குரூப்பை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷமாக ஹார்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதுக்காகவே எல்லாருமே ரீயூனியனுக்கு வந்து கலந்துக்குங்க with family and bring your kids. Meet you soon. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, இல்லைன்னா டிஸ்லைக் கொடுங்க. பாய்.
என்ன நண்பர்களே, யார்கிட்ட பேசுகிறேன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? என் குடும்பத்தோட நம்மளோட இந்த 25வது வருஷம் ரீயூனியன் கொண்டாட்டத்தை பற்றி அவங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அவங்கெல்லாம் எங்கன்னு பார்க்குறீங்களே, நேரில் வாங்க, பேசுவோம், பார்ப்போம்.
Bye.
I can't believe 25 years since college days. Luckily, we got a chance to celebrate reunion with our JCET friends and family. Let's come together and enjoy.
Friends எல்லாருமே எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து 25th ரீயூனியனுக்காக ரொம்ப எஃபர்ட் போட்டு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்ம திருப்பி மறுபடியும் நமக்கு வந்து கிடைக்குமாங்கிறது தெரியல. We are all waiting.
Hi friends, బాగున్నారా? எல்லாருக்கும் அவங்கவுங்க படித்த ஸ்கூலுக்கு திரும்ப போகணும், காலேஜுக்கு போகணும், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும், ஸ்கூலில் திரும்ப மீட் பண்ணணும், அந்த மாதிரிலாம் எல்லாருக்கும் எண்ணம் இருக்கும். எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரி, என்ன ஒரு ஸ்டேட்டஸ் போனாலும் சரி, எல்லாராலையும் அது அந்த ஏக்கம் ஏக்கமாக தான் இருக்கும், நிறைவேற்றிட முடியாது. நமக்கு அந்த சான்ஸ் கிடச்சிருக்கு. So remember the date, July 5th. எல்லாரும் வரும், அடித்து பொழிக்கா நமக்கு. ஓகே.
ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? 25th year reunion அப்படியே 25 வருஷம் இன்னும் ஓடிடும், நம்ம பேசிக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எக்ஸலண்ட்டாக நம்ம கோஆர்டினேட்டர்ஸ் குயிக்காக super excellent guys, are waiting. Thank you.
Good day friends. 25 வருஷத்துக்கு அப்புறம் நம்மளோட ரீயூனியன் கேட்குறதுக்கே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. Welcome back to Trichy and I am looking forward to see all of you with your family and friends. வாங்க, என்ஜாய் பண்ணுவோம். Welcome to Trichy. Thank you.
Hey friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? காலேஜ் முடிச்சு 25 இயர்ஸ் ஆயிடுச்சு. இந்த 25 இயர்ஸில் சில பேர் ஃபோனில் பேசியிருக்கோம், சில பேர் சேட் பண்ணியிருக்கோம், நிறைய பேரை மீட் பண்ணதே இல்லை. இந்த ரீயூனியன் வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாத்தையும் இன் பர்சனில் மீட் பண்ணுறதுக்கு. Waiting for the big day. See you also.
எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? 25 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் மீட் பண்ண போகிறோம்னு ரொம்ப ஆவலாக இருக்கிறேன். வாங்க, எல்லாரும் ஃபேமிலியாக வந்துருங்க. இது நம்மளோட ஃபங்க்ஷன். பை.
25 இயர்ஸா? எனக்கே 18 வயசு தாங்க ஆகுது. அதுக்குள்ள 25th year ரீயூனியனா? ஓ சாரி, நான் மேத்ல கொஞ்சம் weak. Hi, see you all soon.
Hi மக்களே, 25th year reunion meet எல்லோரும் கண்டிப்பாக வாங்க. Last minute decision is very important. இன்ன வரையும் டிசைட் பண்ணலனாலும் உடனே கிளம்பி ஜாயின் பண்ணிக்கோங்க குரூப்பில். Expecting you all soon.
நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். வாங்க எல்லாரும் குடும்பத்தோட. நம்மெல்லாம் சுற்றி திரிந்த சத்திரம் bus stand, Saradha stores, Sona Meena theatre எல்லாத்தையும் நம்ம அவங்களுக்கு காட்டலாம். காலேஜ் Karattampatti யும் நம்ம அவங்களுக்கு காட்டலாம். நம்மெல்லாம் பூமர் இல்லைன்னு நம்ம அவங்களுக்கு நிரூபிக்கலாம். வாங்க, 5th July.
Hi friends, I am excited to see you all on July 5th in Trichy. Let's have lots of fun in our reunion. I can't wait to meet you all. Bye bye.
In spite of all of the universal wise emerging technologies, the importance that you give for the friendship in organizing this JCET reunion program is really unimaginable. முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு என்ற குறளுக்கு அர்த்தமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் பார்க்கும்போது பெருமிதம் கொள்கிறேன். சந்தோஷம். சந்திப்போம் ஜூலை 5, 20.
சந்தோஷமான தருணங்கள், நினைவுகள் வந்திருக்கும். அதே மாதிரி கல்லூரி நாட்கள் சந்தோஷமான தருணங்களை திருப்பி நினைவூட்டுறதுக்காக இந்த வருஷம் 2025 ஜூலை 5ஆம் தேதி சனிக்கிழமை எல்லாரும் ஒன்று கூடுறோம். மறக்காம.
ஸோ இதை திரும்ப ரீக்ரியேட் பண்றோம். ஜூலை 5, 2025 சனிக்கிழமை. மறக்காம வந்துடணும்.
memories எல்லாம் ரீக்ரியேட் பண்ண ஜூலை 5 திருச்சியில் மீட் பண்ணலாம் வாங்க.
Hello friends,
Hello friends, JCET எப்படி எல்லாத்துக்கும் ஒரு சாப்டரோ அது மாதிரி எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் சாப்டர்.
ஜூலை 5 திருச்சியில எல்லாரும் மீட் பண்ணலாம்.
நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.
Bye.
Bye.
Hi, how are you? I am Raji. I feel very happy to see you all back after 25 years. Please, all of you come with your family on July 5th. Thank you.
எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நம்ம எல்லாரும் கூடிய சீக்கிரம் நம்ம ஜெயராம் காலேஜோட 25th ரீயூனியன்ல கூடிய சீக்கிரம் மீட் பண்ண போறோம். தயவு செய்து எல்லாரும் வர ட்ரை பண்ணுங்க ப்ளீஸ். இது வந்து once in a life time opportunity, திருப்பி யாருக்கும் வராது. ரிமெம்பர் the date, July 5 Saturday. விரைவில் சந்திப்போம்.